ஃபெஞ்சல் புயல் காரணமாக நேற்று சென்னை விமான நிலையம் மூடப்பட்டது. மூடப்படுவதற்கு முன்னதாக நேற்று சனிக்கிழமை இண்டிகோ A320 Neo Airbus விமானம் சென்னை விமான நிலையத்தில் தரையிறங்க வந்தது. அப்போது திடீரென கடும் புயல் வீசியதால் தரையிறங்கும் நேரத்தில் விமானம் தரையில் இடித்து தடுமாறியது. உள்ளே இருந்த பயணிகள் உயிரை காப்பாற்ற அலறினர். அந்த காட்சிகளை பார்க்கும்போது நமக்கே பதறுகின்றது. அந்த ஆபத்தான நேரத்தில் சிறிதும் தாமதிக்காமல் கன நிமிடத்தில் அந்த விமானத்தின் பைலட் எப்படி சாமர்த்தியமாக செயல்பட்டுள்ளார் என்பதை பாருங்கள். கேமராவில் பதிவான இந்த திக் திக் காட்சி தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருகின்றது. ஆல்மோஸ்ட் விமானம் கீழே விழும் அளவிற்கு சென்றுவிட்டது. எனினும் எந்த ஆபத்தும் இல்லாமல் தடுமாறிய விமானத்தை கச்சிதமாக டேக் ஆஃப் செய்து பல பயணிகளின் உயிரை காப்பாற்றியுள்ளார். விமானியின் செயல் நிச்சயம் பாராட்டப்பட வேண்டியது. அவருக்கு எத்தனை கோடி நன்றிகள் சொன்னாலும் தகும். Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.